இரண்டு நாடாளுமன்ற உறுப்பினர்கள், நான்கு சட்டமன்ற உறுப்பினர்களை பெற்று தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக இன்று உருவெடுத்திருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகள் கட்சியானது விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் எழுச்சி தமிழர் முனைவர் தொல் திருமாவளவன் அவர்களுடைய ஈடு இணையற்ற தன்னலமற்ற மக்கள் பணிகளால் இன்றைக்கு இத்தகைய உயர்வான இடத்தினை எட்டியிருக்கின்றது. இந்த வேளையில இந்த நாடாளுமன்ற தேர்தலில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் எழுச்சி தமிழர் முனைவர் தொல் திருமாவளவன் அவர்களுடைய வெற்றிக்கு மிக முக்கிய பங்காற்றிய ஒரு களப்போராளியை பற்றிய காணொலி தான் இந்த காணொலி. காணொலியை எவ்வளவு சுருக்கமாக பதிவிட முடியுமோ பதிவிடுறேன். தோழர்கள் காணொலியை கண்டிப்பாக முழுமையாக பாருங்கள். எப்போதெல்லாம் எழுச்சி தமிழர் அவர்கள் சிதம்பரத்திலே போட்டியிடுகிறாரோ அப்போதெல்லாம் கட்சியின் மேலிட பொறுப்பாளர்களாக அறிவிக்கப்படக்கூடிய பட்டியலிலே முதலிலே இடம்பெறக்கூடிய பெயர் திரு சூகா விடுதலை செழியன் அவர்கள். அந்த பகுதியை சார்ந்தவராங்க அவரு அப்படின்னா நிச்சயமா கிடையாது. செங்கல்பட்டு மாவட்டம் செய்யூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட சூனாம்பேடு என்கின்ற பகுதியை சார்ந்தவர் திரு சூகா விடுதலை செழியன் அவர்கள். நம்ம எல்லாருக்கும் தெரியும், கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளராக இருந்தவர், ஒருங்கிணைந்த காஞ்சிபுரம் மாவட்டம், தற்போதைய காஞ்சிபுரம் மற்றும் செங்கல்பட்டு மாவட்டத்தினுடைய மாவட்ட செயலாளராக இருந்து இந்த பகுதியை விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய கோட்டையாக கட்டமைத்தவர். இன்றைக்கு செங்கல்பட்டு மாவட்டம், அதாவது ஒரே மாவட்டத்திலே இரண்டு எம்எல்ஏக்கள் செய்யூர் மற்றும் திருப்போரூர் தொகுதியிலே இருக்கிறார்கள் என்று சொன்னால் அதற்கு மிக முக்கியமான காரணமாக இருந்து அடித்தளமிட்டவர் திரு சூகா விடுதலை செழியன் அவர்கள். எழுச்சி தமிழர் அவர்களுடைய வெற்றிக்கு பல நபர்கள் பல பேர் இங்கு தன்னுடைய அர்ப்பணிப்பு மிக்க களப்பணியை ஆற்றி இருந்தாலும் அதிலே மிகவும் குறிப்பிடத்தக்கக்கூடியவராக திரு விடுதலை செழியன் அவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார். நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி எந்த தேர்தலாக இருந்தாலும் சிதம்பரத்தின் முதல் மேலிட பொறுப்பாளர் திரு விடுதலை செழியன் அவர்கள் தான். இந்த முறையும் அதே மாதிரி எழுச்சி தமிழர் அவர்களால் கட்சியினுடைய வடக்கு மண்டல தேர்தல் பொறுப்பாளர், ஏன்னா அந்த வடக்கு மண்டல தேர்தல் பொறுப்பாளர்கள் அப்படின்னு ஒரு குழுவை எழுச்சி தமிழர் அவர்கள் அறிவிக்கிறாரு. அந்த குழுவில் நாடாளுமன்ற உறுப்பினர்களும் சட்டமன்ற உறுப்பினர்களும் கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளர்களும் இருக்காங்க. என்னுடைய நினைவு சரியாக இருக்கின்ற பட்சத்தில் கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளர் மாநில பொறுப்புகளில் இல்லாத ஒரு நபரினுடைய பெயர் அந்த குழுவில் இடம்பெற்றிருந்தது என்று சொன்னால் அது திரு சூகா விடுதலை செழியன் அவர்களுடைய பெயர் மட்டும்தான். காரணம், அவருடைய அர்ப்பணிப்பு மிக்க களப்பணியினை நன்கு அறிந்தவராக எழுச்சி தமிழர் அவர்கள் இருக்கின்ற காரணத்தினால் திரு சூகாவி அவர்களை எழுச்சி தமிழர் அவர்கள் அந்த மேலிட பொறுப்பாளராக அறிவித்தார். அறிவித்த கையோடு எழுச்சி தமிழர் அவர்கள் திரு சூகாவி அவர்களை சிதம்பரம் தொகுதியினுடைய மேலிட பொறுப்பாளராக அறிவித்தார். என்றைக்கு எழுச்சி தமிழர் அவர்கள் திரு சூகாவி அவர்களை சிதம்பரம் தொகுதியினுடைய மேலிட பொறுப்பாளராக அறிவித்தாரோ அன்று முதல் அந்த களப்பணியினை திரு சூகாவி அவர்கள் வெகு சிறப்பாக கையில் எடுத்துக் கொண்டிருக்கிறார். கட்சியினுடைய அந்த பூத் கமிட்டி அமைப்பு அமைக்கின்ற பணியில் துவங்கி இப்போ அந்த வாக்கு எண்ணிக்கை முடிக்கின்ற பணி வரை, வாக்கு எண்ணிக்கை முடித்து எழுச்சி தமிழர் அவர்கள் கையிலே அந்த வெற்றி சான்றிதழ்களை பெறக்கூடிய நிமிடம் வரை சிதம்பரத்திலே தொடர்ந்து களமாடிய ஒரு நபராக திரு சூகாவி அவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார். ஒட்டுமொத்த சிதம்பரம் தொகுதிக்கான மேலிட பொறுப்பாளர் அறிவித்த உடனே எழுச்சி தமிழர் அவர்கள் முதல்ல சொன்னது, பூத் கமிட்டிகளை வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக நம்ம கட்டமைக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அந்த பணிகளை வெகு சிறப்பாக திரு சூகாவி அவர்கள் மேற்கொண்டிருந்தார். ஏன்னா அவருடைய பணிகள், அவருடைய தேர்தல் பணிகள் எந்த அளவுக்கு இருக்கும், அவருடைய களப்பணிகள் எந்த அளவுக்கு இருக்கும் என்பதை நேரடியாக அறிந்தவன் நான் அப்படின்ற முறையில் நான் பதிவு செய்கிறேன். ஏன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஒன்பது மாவட்டங்களுக்கான ஊரக உள்ளாட்சி தேர்தலில் திரு சூகாவி அவர்கள் விழுப்புரம் வடக்கு மாவட்டத்தினுடைய மாவட்ட மேலிட பொறுப்பாளராக அறிவிக்கப்பட்டிருந்த போது அந்த பகுதிகளில் ஒரு சில செய்திகளை நம்முடைய சேனலில் பதிவேற்றம் செய்வதற்காக நேரடியாக நான் களத்துக்கு போயிருந்தப்போ திரு சூகாவி அவர்களை நம்ம சந்தித்து அவரோடு பயணித்தோம். அப்போ பார்த்தோம் அவருடைய பணிகள் எந்த அளவுக்கானது அப்படின்றத. ஒவ்வொரு கவுன்சிலர் வேட்பாளரையும் சந்தித்து அவர்களுடைய பணிகள் எந்த அளவுக்கு போயிட்டு இருக்கு, எந்த அளவுக்கு அவங்க ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க, எந்த அளவுக்கு இன்னும் அவங்க ஒர்க் பண்ணணும், அவங்களுடைய நோட்டீஸில் ஆரம்பித்து அவங்களுடைய தேர்தல் அந்த பிரச்சார யுக்திகள் வரைக்கும் எல்லாத்தையும் இன்ச் பை இன்ச்சு நோட் பண்ணி அவங்களுடைய வெற்றிக்கு எந்த அளவிற்கு நம்ம இன்னும் வேலை செய்யணும் அப்படின்றதெல்லாம் ரொம்ப தெளிவாக அவங்களுக்கெல்லாம் அந்த ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன்ஸை வந்து திரு சூகாவி அவர்கள் கொடுத்த அந்த வழிகாட்டுதலை பார்த்து உண்மையிலே நான் வியந்து போயிருந்தேன். ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு இன்ச் பை இன்ச்சாக அவங்கள வந்து ரொம்ப அந்த கழுகு பார்வைன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த அளவுக்கு ஒரு இன்ச் பை இன்ச்சாக பார்த்து அவர்களை வழி நடத்தி கொண்டிருந்தார். அதே மாதிரியாக தான் சிதம்பரத்திலையும் அவர் வந்து அந்த பூத் கமிட்டிகளை அமைக்கக்கூடிய பணிகளில் ரொம்ப சிறப்பாக ஈடுபட்டதிலிருந்து எழுச்சி தமிழர் அவர்கள் வேட்பாளராக அறிவிக்கப்பட்ட பிறகு திரு சூகாவி அவர்கள் குறிப்பாக காட்டுமன்னார் கோயில் சட்டமன்ற தொகுதியினுடைய மேலிட பொறுப்பாளராக அறிவிக்கப்பட்ட போது அந்த பகுதியில் தன்னுடைய பணியினை வெகு சிறப்பாக செய்து இன்றைக்கு காட்டுமன்னார் கோயில் தொகுதியிலே ஒரு மிகப்பெரிய வாக்கு வித்தியாசம், அதாவது எதிர்த்து போட்டியிட்ட அதிமுக வேட்பாளர் பெற்ற வாக்குகளை விட எழுச்சி தமிழர் அவர்களுக்கும் அதிமுக வேட்பாளருக்கும் இடையிலே இருந்த அந்த வாக்கு வித்தியாசம்ன்றது அதிகமாக இருந்தது. நான் எப்படி சொல்றேன்னா, எழுச்சி தமிழர் அவர்கள் தொண்ணூற்றி மூணாயிரம் வாக்குகளை பெறுகிறார், அந்த அதிமுக வேட்பாளர் வெறும் நாற்பத்தி மூன்றாயிரம் வாக்குகளை பெறுகிறார். இருவருக்கும் இடையிலே இருந்த அந்த வாக்கு வித்தியாசம் அப்படின்றது ஐம்பதாயிரம். அதாவது அதிமுக வேட்பாளர் பெற்ற வாக்குகளை விட அந்த வாக்கு வித்தியாசம் அந்த இடத்துல அதிகமாக இருந்தது என்று சொன்னால் அதற்கு மிக முக்கியமான காரணம் திரு சூகாவி அவர்களுடைய களப்பணி அப்படின்றது. ஏன்னா மேலிட பொறுப்பாளர் அப்படின்றப்ப சும்மா ஏதோ மேலோட்டமாக இருந்தோம் போனோம் வந்தோம் அப்படின்ற மாதிரி இல்லாம களத்துல இறங்கி வேலை பார்த்தவரா திரு சூகாவி அவர்கள் இருந்தார். தோழர்களே, ஒரு தகவலை இந்த இடத்துல நான் பதிவு செய்யணும்னு ஆசைப்படுறேன். திரு சூகாவி அவர்களுடைய அர்ப்பணிப்பு மிக்க பணிக்கு எடுத்துக்காட்டாக ஒரு தகவலை பதிவு செய்யணும்னு ஆசைப்படுறேன். திரு சூகாவி அவர்கள் இயல்பாக சென்னையில தங்கியிருக்காரு. ஆனால் இந்த தேர்தல் அறிவிப்புக்கு பிறகு முழுமையாக காட்டுமன்னார் கோயிலே சிதம்பரம் தொகுதியிலே தங்கி சென்னைக்கு ஒரே ஒரு நாள் கூட வராம, ஏன்னா ரொம்ப குறிப்பா என்னுடைய திருமணத்திற்காக அண்ணனுக்கு அழைப்பு நேரில் விடுக்கணும் அப்படின்றதுக்காக நான் நிறைய முறை முயற்சி செய்தேன். சென்னைக்கு அண்ணன் அவர்கள் வந்தார் என்று சொன்னால் சென்னையில் அவரை சந்தித்து என்னுடைய திருமண அழைப்பு கொடுக்கணும் அப்படின்றதுக்கு அவரை என்னால் சந்திக்கவே முடியல. தேர்தலுக்கு இரண்டு நாட்களுக்கு முன்பு, அதாவது சரியா சொல்லணும் அப்படின்னா தேர்தல் அன்னைக்கு முன்னாள் நான் அண்ணனுக்கு ஃபோன் பண்ணி, சென்னை வந்துட்டீங்களாண்ணா, உங்களுக்கு திருமண அழைப்பு கொடுக்கணும்னா அப்படின்னு சொன்னப்ப, நான் எதற்காக ஃபோன் பண்ணியிருந்தேன்னா, அந்த தேர்தல் நடத்தை விதிமுறைகளின் பிரகாரம் அந்த தேர்தலுக்கு இரண்டு நாட்களுக்கு முன்பு வெளி தொகுதிகளை சார்ந்தவங்களாம் கிளம்பி வெளியே வந்தோம், தொகுதி உள்ள இருக்கக்கூடாது அப்படின்றதுனால அண்ணன் அவர்கள் கிளம்பி சென்னை வந்திருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படின்றதுனால தேர்தலுக்கு முந்தைய நாள் நான் ஃபோன் பண்ணி, அண்ணா சென்னை வந்துட்டீங்களாண்ணா, உங்களை நேரில் பார்க்கணும் அப்படின்னு சொன்னப்போ அண்ணன் சொன்ன வார்த்தை, அது எப்படி வந்துட முடியும், நாளைக்கு எலெக்ஷனை முடித்து பொட்டிலாம் என் பொட்டியெல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு அந்த வாக்கு எண்ணக்கூடிய மையத்தில் வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நான் கிளம்பி சென்னை வருவேன், அதுக்கப்புறம் தான் நம்ம பார்க்க முடியும் அப்படின்னு சொன்னார். எதுக்காக இந்த கருத்தை நான் பதிவு செய்கிறேன் அப்படின்னா, ஏதோ மேலிட பொறுப்பாளர் வந்தோம் போனோம் அப்படின்னு இல்லாமல் அந்த பொட்டிகளை பொறுப்பாக பாதுகாப்பாக எடுத்து சென்று அந்த அறையில் வைக்கக்கூடிய அந்த நிமிடம் வரை தேர்தல் பணியை ஆற்றியிருந்தார் திரு சூகாவி அவர்கள் அப்படின்றதான் ரொம்ப மகிழ்ச்சியான செய்தி. எதற்காக திரு சூகாவி அவர்கள் இதையெல்லாம் செய்து கொண்டிருக்கிறார் அப்படின்னா, இது வரைக்கும் அவர் எம்எல்ஏவுக்கு போட்டிட்டு இருக்காரா அப்படின்னா கிடையாது. இது வரைக்கும் எம்பிக்கு போட்டிட்டு இருக்காரானா கிடையாது. இது வரைக்கும் ஒரு நகரமன்ற உறுப்பினருக்கோ அல்லது ஒரு வார்டு கவுன்சிலர் பதவிக்கோ போட்டிட்டு இருக்காரா அப்படின்னா, என்னுடைய நினைவு சரியாக இருக்கின்ற பட்சத்தில் தேர்தலில் இது வரைக்கும் எந்த பதவிக்கும் பெருசாக போட்டியிடாதவர் தான் திரு சூகாவி அவர்கள். ஏன்னா இரண்டாயிரத்தி பதினொன்றாக இருக்கட்டும், இரண்டாயிரத்தி பதினாறாக இருக்கட்டும், இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாக இருக்கட்டும், இந்த இந்த மூன்று தேர்தலிலும் செய்யூர் சட்டமன்ற தொகுதியிலே பெரிதாக எதிர்பார்க்கப்பட்ட ஒரு நபராக திரு சூகாவி அவர்கள் இருந்தார். நம்முடைய சேனலில் ப பர்சனலாக நம்ம ஒரு அந்த உத்தேச வேட்பாளர் பட்டியல் போட்டிருந்தப்ப கூட செய்யூரில் திரு சூகாவி அவர்கள் போட்டியிடுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு தான் நம்ம போட்டிருந்தோம். அந்த அளவிற்கு எதிர்பார்க்கப்பட்ட நபர், தொகுதியை சார்ந்த மக்களால் எதிர்பார்க்கப்பட்ட நபர், நம்மளே எதிர்பார்க்குறோன்னா அவரே ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பில் நிச்சயமாக இருந்திருப்பார், நமக்கு இந்த சீட்டு கிடைக்கும் அப்படின்ட்டு. ஆனால் அவருக்கு இந்த மூன்று முறையும் சீட்டு மறுக்கப்பட்ட போதும் கூட சீட்டு மறுக்கப்பட்டு வேறொரு நபர்கள் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டு உடனே எழுச்சி தமிழர் அவர்களால் கட்சியினுடைய மேலிட பொறுப்பாளர், செய்யூர் தொகுதிக்கான மேலிட பொறுப்பாளர் திரு சூகாவி என்று அறிவிக்கப்பட்ட உடனே
மறுநாளே களத்தில் வந்து களப்பணியாற்றிய களப்போராளிதான் திரு சூகா விடுதலை செழியன் அவர்கள். இத்தகைய சிறப்புமிக்க ஒரு களப்போராளி திரு சூகாவி அவர்களுக்கு நம்முடைய We Are media Tamil சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி நண்பர்களே, மீண்டும் ஒரு தகவலோடு உங்களை சந்திக்கின்றேன். அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய நண்பர்கள் மறக்காம சப்ஸ்கிரைப் செஞ்சிருங்க. காணொலிகள் பிடிச்சா உங்களுடைய நண்பர்களுக்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களுடைய ஆதரவை கொடுத்துருங்க.